என்கிட்டயே ஒரு வேலையை காட்டுறியாடா, நான் யாருன்னு உனக்கு தெரியணும்டா.
என்ன அத்தை வரும்போதே புலம்பிக்கிட்டே வரீங்க?
அதுவாம்மா, நம்ம ஊர்ல இருந்து வத்தலை கொண்டு போய் காய் வாங்க போறேன்னு சொல்லிட்டு போனேனா, அங்க இருந்து பஸ் வந்துச்சு. நான் பஸ்ல ஏறி போனேன். இடையில போனேனே ஒரு செக்கர் ஏறினாரு.
செக்கர் ஏறினாரு சரி, அதுக்கு என்ன?
ஏறினதெல்லாம் பரவாயில்லம்மா, என்கிட்டயே வந்து டிக்கெட் எடு டிக்கெட் எடு டிக்கெட் எடுன்னா என்ன அர்த்தத்துல அவர் வந்து கேக்குறாரு? என்கிட்ட போய் எப்படி டிக்கெட்டை கேட்கலாம்?
ஏத்த பஸ்ல ஏறினா டிக்கெட் எடுக்க தானே சொல்லுவாங்க. இத்தனை வருஷமா பஸ்ல போயிருக்கீங்க, அது கூட தெரியாது உங்களுக்கு?
நான் சொன்னேன், யோ உன்கிட்ட எல்லாம் எதுக்கு நான் டிக்கெட் எடுக்கணும், நான் அதெல்லாம் எடுக்க முடியாது, உன்னால என்ன தெரியுமோ அதை பாத்துக்கன்னு சொன்னேன். வாமா நான் உன்னை போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நிப்பாட்டுறேன் அப்படின்னாரு. அதுக்கு நான் பயப்பட மாட்டேன், வாயா போலான்னு சொன்னேன்.
பரவாயில்லத்த, உங்களுக்கு ரொம்ப தைரியம் தான். அப்புறம் என்ன ஆச்சு?
அப்படியே நேரா பஸ் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள போச்சு. அங்க போன உடனே போலீஸ் வந்து என்னய்யா பிரச்சனை, பஸ் இங்க கொண்டு வந்து நிப்பாட்டுற அப்படின்னு கேட்க, அதுக்கு அந்த செக்கர் சொன்னாரு, இந்த அம்மாட்ட டிக்கெட் எடுக்க சொன்னா டிக்கெட் எடுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு அவர் வந்துட்டு, ஏமா டிக்கெட்டை எடுக்க வேண்டியதானே அப்படின்னதுக்கு, என்ன சார் நீங்கள் இப்படி பேசுறீங்க, நான் எடுக்க முடியாது சார் அப்படின்னு சொன்னேன். இது இங்கெல்லாம் செல்லாது, நேரா எங்கேயாவது வேற இடத்துக்கு கூட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க.
அப்படி எங்கத்த கூட்டு போக சொன்னாங்க?
அந்த சார் சொன்னாரு, இது இங்கெல்லாம் செல்லாது, நேரா கோர்ட்டுக்கு கூட்டு போன்னு சொல்லிட்டாங்க. நேரா பஸ் எங்க விட்டாங்க, நேரா கோர்ட்டுக்கு போறதுக்காக விட்டாங்க.
அப்புறம் என்னாச்சு கோர்ட்டுக்கு போய்?
கோர்ட்ல போய் என்ன ஆகு, அங்க வாதாடுவாங்கல்ல, அதே மாதிரி அங்கேயும் வாதாடினாங்க. அப்ப கேட்கும் போது என்னய்யா பிரச்சனை அப்படின்னு கேட்கும் போது, இந்த அம்மாட்ட டிக்கெட் எடுக்க சொன்னா டிக்கெட் எடுக்க மாட்டேங்குது, நீங்களே கேளுங்க தீர்ப்பு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவர் கூப்பிட்டு என்னைய கேட்டாரு, ஏம்மா டிக்கெட் எடுக்கலன்னாரு. ஏங்க இவர் வந்து என்னை டிக்கெட் எடுக்க சொன்னா நான் எப்படி எடுக்க முடியும் அப்படின்னு கேட்டேன். அப்புறம் எப்படிமா அப்படின்னு கேட்டேனே உடனே அவர் சொன்னாரு, அந்த கண்டக்டர் முத கூப்பிடியா அப்படிங்கவும் அந்த கண்டக்டர் வந்தாரு. வந்த உடனே அவர்கிட்ட கேட்டாங்க, ஏயா இந்த அம்மாவை டிக்கெட் இல்லாம எப்படியா ஏத்திட்டு வந்தேன்னு கேட்டாரு. அவர் வந்து இல்லையே நான் டிக்கெட் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னாரு.
அப்புறம் என்னதான் நடந்து தொலைஞ்சிச்சு சொல்லுங்க.
அந்த கண்டக்டர் வந்து என்கிட்ட, ஏமா நான் தான் உனக்கு டிக்கெட் கொடுத்தேல அப்படின்னாரு. ஆமா நீங்க கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னேன். அதை நான் கொடுத்தேல, அதை எடுத்து கொடுக்க வேண்டியதானமா அப்படின்னு கேட்டாரு. ஏன் சார் அவர் என்ன கேட்டிருக்கணும், டிக்கெட்டை குடுமான்னு கேட்டிருக்கணும். டிக்கெட்டை எடுன்னு சொன்னா நான் ஏறி வந்தது பிரி பஸ், இவர்கிட்ட ஏன் காசு கொடுத்து நான் டிக்கெட் வாங்கணும்னு கேட்டேன், இதுல என்ன சார் இருக்கு அப்படின்னு கேட்டேன். அந்த வக்கீலே அப்படியே தலைய பராண்டிட்டு வீட்டுக்கு ஓடுங்கன்ட்டாரு. ஓடி வந்துட்டான்.
இது ஒரு பிரச்சனைன்னு அப்படியே போர்க்களம் நடந்தது மாதிரி இழுத்துக்கிட்டே வேற போறீங்க. போங்க.